நீங்கள் பார்க்குற இந்த பூ வந்து கிளாடியோலஸ். கிளாடியோலஸ் கிழங்கு வந்து நான் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கினேன். இது ரஸ்தாளித்தாரோட கடைசி அறுவடைங்க. பாருங்கள், இங்கே இருக்கிறது எல்லோ செரி டொமேட்டோ, மஞ்சள் செரி தக்காளிங்க. கொத்து கொத்தாக காய்க்கும்னு பார்த்தா கடைசியில் ஒத்தையாக காய்ச்சிருக்குதுங்க. இதாவது வந்துச்சே அப்படிங்கிற சந்தோஷப்படுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து மஞ்சள் செரி தக்காளி எல்லாம் நம்ம தோட்டத்தில் இதுதான் முதல் முதல். இந்த அறுவடை வந்து கடைசி அறுவடை, இந்த சீசனோட கடைசி மல்பெரி. இதுக்கப்புறம் நம்மளுக்கு பூ கிடையாது. அந்த ஒத்த செரி தக்காளியை வந்து பொறிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா இப்போ வெண்டைக்காய்கள் வந்து ரொம்பவுமே வந்து அளவு குறைஞ்சிருச்சுங்க. ஏன்னா நிறைய நம்மளுக்கு காப்பு கொடுத்துருச்சு. இப்போ சீசன் முடிய போகிற நேரத்தில் வெண்டை செடிகள் இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், சிகப்பு வெண்டை அழகாக அப்போவும் ஒரு 3 நம்மளுக்கு கொடுத்துருக்குது. சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை எல்லாமே சேர்ந்தாதான் நம்மளுக்கு வந்து ஒரு 2-3 தடவை பொரித்து சேர்த்தி வச்சாதான் நம்மளுக்கு ஒரு பொரியல் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது. பாருங்கள், பச்சை வெண்டையோட இந்த குட்டி குட்டி செடிகள், இது வந்து நம்ம புதுசாக வச்ச இந்த சைடு இருக்கிற செடிகளில் சின்ன செடிகள்லையே பாருங்கள் காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இது ரெண்டே ரெண்டு இலை தான் வச்சுருக்குது. ஆனால் அதுக்கு மேலே ஒரு காய் விட்டுருக்குங்க. பார்க்கவே ஆச்சரியமாக தான் இருக்குது. காயை பிடிச்சி இழுத்தோம்னா செடியே சேர்ந்து வருது. நான் வேறு கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வரலைங்க. அதனால் கவனமாக தான் வந்து கட் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா செடியே வேரோடு வர்ற அளவுக்கு தான் இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் கிளாடியோலஸ் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், என்ன கலரில் இருக்கும்னு நாங்கள் வந்து பார்த்துட்டே இருந்தோம். கடைசியில் பார்த்தா அது ரெட் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷன் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சுது. மொட்டுக்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம தோட்டத்தில் கிளாடியோலஸ் எல்லாம் இது வரைக்கும் நம்ம வச்சதே இல்லை. மாடி தோட்டத்தில் இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா நம்ம வேறு வேறு ஜெர்புரா, ஜினியா இந்த மாதிரி எல்லாம் கார்னேஷன் கூட வச்சுருக்கோம். ஆனால் கிளாடியோலஸ் இதுதான் எனக்கு முதல் முதல் வந்து ஒரு கிழங்கு, 2 கிழங்கு அழகாக உயிர் பிடிச்சி அது ஒரு பூவாக மாறுற அளவுக்கு வந்திருக்குங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிறகவரை வந்து இதுவும் முதல் முதலாக நம்ம தோட்டத்தில் வந்திருக்குங்க. சிறகவரை நம்ம வந்து நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கோம். செடி பாதியில் வந்தப்போ பார்த்திங்கன்னா அப்படியே செத்து போயிடும். இல்லைன்னா செடி வந்து ஏதாவது நோய் தாக்கம் மாதிரி எனக்கு வந்துருச்சு. இந்த தடவை தான் பந்தலில் அழகாக சிறகவரை மேலேறி அறுவடைக்கு காய்கள் கிடச்சது எனக்கு முதல் முதல்ல இந்த தடவை தாங்க. கொஞ்சம் சிறகவரை, ஒரு செரி தக்காளி, ஒரு ஆப்பிள் தக்காளி, கொஞ்சம் வெண்டைக்காய்கள், அதாவது சிகப்பு, அப்புறம் வந்து பச்சை வெண்டைக்காய்கள். பச்சை வெண்டைக்காய்களில் பல வகையான நோய் தாக்கம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். காயை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா கடைசி ஆயிருச்சு அப்படிங்கும்போது காய்களில் வந்து நிறைய மாற்றம். அப்புறம் இன்றைக்கி அறுவடை பண்ண கடைசி ரஸ்தாலியோட 2 சீப்பு, இதெல்லாம் தாங்க இன்றைக்கி நம்ம கூடை. அப்புறம் இதை இந்த சீசனோட மல்பெரி, கொஞ்சம் ஒரே ஒரு மல்பெரி இதெல்லாம் எடுத்தாச்சுங்க. இந்த சைடு நம்மளுக்கு பூக்கள் வந்து எப்போவுமே இருக்கும். ரோஸு இன்றைக்கி கொஞ்சம் வந்து ரோஸ் அறுவடை அதிகமாக தான் கிடச்சிருந்தது. டபுள் ஷேடு, அப்புறம் ரெட் ரோஸு, இந்த மாதிரி orange and pink, orange and red மாதிரி வர்ற காம்பினேஷனில் இருக்கிற ரோஸ் எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு ஒரு சின்ன மல்டிபிள் கலர் பொக்கே செய்ய இருக்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கி எனக்கு அறுவடை கிடச்சிது. இதை வந்து சாமிக்கு ஃப்ளவர் வாஷ்க்கு, அப்புறம் உருளிக்கு வந்து நான் கொஞ்சம் மொட்டாக இருக்கிறத போடுவேன். அப்போ தான் தண்ணியில் போட்டோன்னே அது விரியும் போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள், இங்கே ஒரு 2 ஆரஞ்சு கலரு எல்லாம் சேர்த்து மொத்தமாக எனக்கு வந்து ஒரு பொக்கே அளவுக்கு கிடச்சிதுங்க.
உண்டு.
இது பட்டன் ரோசஸ், இதுவும் வந்து ஒரு 2-3 பூத்திருந்தது, அதையும் பொறிச்சாச்சுங்க. இந்த பட்டன் ரோசஸ் ஒரு இன்னும் நிறைய பூக்கணும். இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம உரமெல்லாம் போட்டால் நம்மளுக்கு இன்னும் நல்லா கிடைக்கும். ஏன்னா கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டி தான் இது. பாருங்கள், நம்ம ரெட் ரோசஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே அழகாக ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஃப்ளவர் பொக்கே நம்மளுக்கு கிடச்சிருச்சுங்க. இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம இனி எது எதுக்கெல்லாம் மாற்றி போடலாமோ அதை எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நூல்கோல் அதாவது டர்னிப் வந்து அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கும். 2 3 அந்த மாதிரி கிடைக்கும். 2 கிடைச்சாலும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா தோசைக்கு அழகாக குருமாவாக பண்ணிக்குவேன். நிறைய குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு குருமா பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த நாளைக்கு பார்த்திங்கன்னா பாலக்கீரை கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஃப்ரெஷ்ஷாக இந்த தடவை நம்மளுக்கு பாலக்கீரை வந்திருந்ததுங்க. பாலக்கீரை வந்து ஃபுல்லாக ஒரு கட்டு, எனக்கு தேவையான அளவு ஒரு கட்டு மட்டும் எடுத்துக்கிட்டேன். மீதி இருக்கிறத வச்சிட்டோம்னா இடையில நம்ம சப்பாத்திக்கு பாலக் பன்னீர் பண்ணலாம். ஒரே ஒரு குண்டு பச்சை கத்திரிக்காய், அங்கங்கே ஒரு சின்ன சின்ன பூச்சி இருக்கிறதா செய்யுது. சரி, நல்லா இருக்கிறதையாவது நம்ம வெட்டி பார்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீல கத்திரிக்காயும் நீல வரி அதாவது பர்பிள் கத்திரிக்காயும் இந்த பச்சை கத்திரிக்காயும் வந்திருக்குங்க. ஆனால் நிறைய ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா 2 முள்ளங்கியில் ஒன்று கொஞ்சம் வந்து நல்லா வந்திருக்கு. கீழே இறங்குன மாதிரி வந்து நம்மளுக்கு இருந்தாலுமே காயோட அளவு முள்ளங்கியோட அளவு ரொம்ப குட்டியாக தான் இருந்தது. செடி மட்டும்தாங்க பெருசாக வளர்ந்துருக்கு. இது நீங்கள் பார்க்குறது பிரம்ம கமலம். ரெண்டே ரெண்டு இலை வந்து எனக்கு கிடச்சிது. அந்த இலையை நான் நட்டு வச்சுட்ருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து புது செடி வளருது. 2 முள்ளங்கி நம்மளுக்கு, கொஞ்சம் கத்திரிக்காய், அப்புறம் வந்து காராமணி. இந்த பக்கம் கேசவர்த்தினி நல்லா பூ நிறைய வந்திருக்குங்க. பூ வந்துருச்சுனாவே நான் அதை வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக எடுத்துருவேன். இன்றைக்கி வந்து ஒரு கைப்பிடி அளவு கேசவர்த்தினி எடுத்தாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.